அருட்பெருஞ்ஜோதி. உலகு புகழ் திருவமுதம் திருச்சிற்றம்பலத்தே உடையவரின் றுதவினர் நான் உண்டுகுறை தீர்ந்தேன் இலகு சிவபோக வடிவாகி மகிழ்கின்றேன் இளைப்பறியேன் தவிப்பறியேன் இடர்செய் பசியறியேன் விலகல் இலாத் திருவனையீர் நீவிரெலாம் புசித்தே விரைந்து வம்மின் அம்பலத்தே விளங்கு திருக்கூத்தின் அலகறியாத் திறம்பாடி ஆடுதும் நாம் இதுவே அருளடையும் நெறியென வேதாகமம் ஆர்ப்பனவே. பணிந்தடங்கும் மனத்தவர்பால் பரிந்தமரும் பதியே! பாடுகின்றோர் உள்ளகத்தே கூடுகின்ற குருவே! கனிந்த மறை பலகோடி ஆகமம் பல்கோடி கடவுள் நினதருட் புகழைக் கணிப்பதற்குப் பலகால் துணிந்து துணிந்து எழுந்து எழுந்து தொடர்ந்து தொடர்ந்து அடிகள் சுமந்து சுமந்து இளைத்து இளைத்து சொல்லிய வல்லன வென்றணிந்த மொழி மாற்றி வலி தணிந்த என்றால் அந்தோ அடியேன் நின் புகழ் உரைத்தல் ஆவதுவோ அறிந்தே. நன்மார்க்கத்தவர் உளம் நண்ணிய வரமே! நடுவழி நடுநின்று நடம்செய்யும் பரமே! துன்மார்க்க வாதிகள் பெறற்கரு நிலையே! சுத்த சிவானந்தப் புத்தமுது உவப்பே! என்மார்க்கம் எனக்களித் தெனையு மேலேற்றி இறவாத பெருநலம் ஈந்த மெய்ப்பொருளே! சன்மார்க்க சங்கத்தார் தழுவிய பதியே! தனிநடராஜ என் சற்குரு மணியே! அருட்பெருஞ்ஜோதி போற்றிப் பணிகிறோம்.